அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து புதிய விஷயங்கள் மற்றும் புதிய விதிமுறைகள் மாற்றம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாத்திர பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் சேமிப்பு கணக்கு வட்டி விகிதங்கள், ஏடிஎம் கட்டணம், குறைந்தபட்ச இருப்பு மற்றும் டிஜிட்டல் வங்கி விதிகளில் மாற்றம் ஏற்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து பெரிய மாற்றங்கள் வரக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி சேமிப்பு கணக்கு வட்டி விகிதங்கள் அதிகரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது மூன்று சதவீதமாக வட்டி விகிதம் உள்ளது. மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஏடிஎம்மில் பணம் எடுப்பதற்கான கட்டணம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மூன்று முறை பணம் எடுத்த பிறகு ஒவ்வொரு முறையும் இருபத்தி ஐந்து ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்பு இருபது ரூபாயாக வசூலிக்கப்பட்டது. தற்போது இருபத்தி ஐந்து ரூபாயாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் வங்கி கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு தொகையில் மாற்றம் வரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எஸ்பிஐயின் குறைந்தபட்ச இருப்பு தொகை மூணாயிரம் ரூபாயிலிருந்து ஐந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமில்லாமல் பிற வங்கிகளும் மீண்டும் இந்த குறைந்தபட்ச இருப்பு தொகை மாற்றம் ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது குறிப்பாக பஞ்சாப் நேஷனல் வங்கியில் ஆயிரம் ரூபாயில் இருந்து மூணாயிரத்தி ஐநூறு ரூபாயாக உயர்த்தக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். டிஜிட்டல் வங்கியிலும் சில மாற்றங்கள் ஏற்படக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆன்லைன் வங்கியை மேலும் பாதுகாப்பதற்காக சில மாற்றங்கள் கொண்டுவரப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று அனைத்து வங்கிகளிலும் கண்டிப்பாக வருடாந்திர தொகையாக ரூபாய் இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் பிடித்தம் செய்யப்படுவாங்க. அதன்படி ரூபாய் இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் வந்து பிடித்தம் செய்யப்படுவாங்க. அதாவது எஸ்பிஐ மற்றும் பிற வங்கிகள் அனைத்தும் கண்டிப்பாக உங்களுக்கான மெசேஜுக்கும் ஏடிஎம்கான பண பரிவர்த்தனைக்கான தொகையும் கண்டிப்பாக பிடித்தம் செய்யப்படுவாங்க. அதன் அடிப்படையில் உங்களுக்கு ஒரு வருடத்திற்கு இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபாய் வந்து பிடித்தம் தொகையாக வசூலிக்கப்படுவாங்க. கண்டிப்பாக இதிலும் மாற்றங்கள் ஏற்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.